இப்போ வந்து நம்ம நிறைய பேர் வந்து இந்த இறந்த வீட்டுக்கெல்லாம் போவோம். இப்போ எங்க ஊர்லலாம் வந்து வீட்டுக்குள்ள போறப்பயே குளிச்சுட்டு தான் போகணும், தலையை முழுகிட்டு தான் உள்ளேயே போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய சில விஷயங்கள் எங்க ஊர் சைட்ல வந்து கடைப்பிடிப்பாங்க. ஆக்சுவலா இந்த இறந்த வீட்டுக்கு போறப்பையும் போயிட்டு வந்தப்புறம் என்ன பண்ணணும் ஐயா?
கெட்டு போனவனை நல்லா கொண்டு வர்றதும் பெண்ணு தான், நல்லா இருக்கிறவனை கெட்டு போக வைக்கிறதும் இது ரெண்டுமே நடக்குது.
ம். ம்.
சரியா? இது உன் வயசுக்கே தெரியும், அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
அதனால வந்து ஒரு வயது முதிர்ந்தவங்க இளைய பெண்களை வந்து ஆசைப்படுறதோ, அணிவிக்க நினைக்கிறதோ, அவங்களை அபகரிக்கிறதோ karma.
ம். 60 வயசு கூட வேணாம், ஒரு 40 வயசு ஒரு ஆன்ட்டி இருக்காங்க அப்படின்னா, ஒரு 25 வயசு பையன் மேல ஒரு ஆசை வந்து 2 பேரும் காதலிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக நடக்குது ஐயா?
சாமியினுடைய கருவறையும் இருட்டு. அதுக்கு தான் பேர் கருவறைன்னு வச்சு.
ம்.
தாயினுடைய கருவறைக்கு பேர் என்ன? கருவறை.
ம்.
கர்ப்பப்பையினுடைய கருவறைன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி சாமி இருக்கிற இடம் எப்படி? கருவறை.
ம்.
சரிங்களா? ரெண்டுக்கும் பேர் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, கருவறை தான்.
கருவறை. ம்.
சரிங்களா?
ம்.
மிகப்பெரிய ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் தான் கருவறை.
ம். ஓகே. OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிநயா. இன்னைக்கு நம்ம என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மக்கள் பண்ணக்கூடிய விஷயங்கள், அதுக்கு பின்னாடி இருக்கிற சரி தவறு அப்படின்றத பத்தி பேசுறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar ஐயா அவர்கள் தான். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இப்போ வந்து மக்கள் பண்ணக்கூடிய நிறைய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய விஷயங்கள்ல முதல்ல நான் கேட்கணும்னு நினைக்கிற விஷயங்கள் வந்து, இப்போ பார்த்தோம்னா ஒரு வயசு வித்தியாசம் இருக்குல்ல. வயசு வித்தியாசம்னா எப்படின்னா, ஒரு 70 வயசு ஒரு தாத்தாக்கு ஒரு 25 வயசு பொண்ணு மேல ஒரு ஆசை வருது. ஸோ அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி பணம் இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இல்லை வந்து ஒரு 60 வயசு, 60 வயசு கூட வேணாம், ஒரு 40 வயசு ஒரு ஆன்ட்டி இருக்காங்க அப்படின்னா, ஒரு 25 வயசு பையன் மேல ஒரு ஆசை வந்து 2 பேரும் காதலிக்கிறாங்க. இதெல்லாம் எதுக்காக நடக்குது ஐயா?
இப்போ வந்துமா இந்த OS Bakthi சேனலில் வந்து நிறைய மாந்திரிகங்கள், நிறைய தாந்திரிகங்கள், என்ன மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய இன்டர்வியூ பண்ணுறாங்க, வெளியிடுறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் இந்த சேனலோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாபார ரீதியாக மட்டும் மக்களுக்கு கொண்டு போகிறது இந்த நோக்கம் கிடையாது.
ம்.
நல்ல விஷயங்களையும் எடுத்து சொல்லணும்.
ம்.
இப்போ நீயாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, இப்போ ஒருத்தருக்கு நம்ம நல்லது பண்ணும் பொழுது நம்ம மனசுக்குள்ளே ஒரு எதிர்பாராத ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி ஒன்று கிடைக்கும்.
ம். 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 ம்.
சரிங்களா?
ம்.
அதனால தான் நம்ம இந்த மாதிரி பொதுநலனோட கேள்விகள் கேட்கறது.
ம்.
இப்போ கடவுளையே எதிர்த்த ஊர் தான் இந்த ஊர்.
ம்.
அதை முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். கடவுளை எதிர்த்த ஊருன்னா என்ன ஊர்? ராமர் வந்து கடவுள், ராவணன் ஒரு மனித வம்சாவழியை சேர்ந்தவன்.
ஆமா. ஆமா.
வாடா பாத்திரம்னு எதிர்த்துட்டான்.
ம்.
சரியா?
ம்.
வரலாறு இருக்கு.
ஆமா.
முருகப்பெருமான் கடவுள்.
ஆமா.
முருகப்பெருமானை ஒரு மனுஷ வம்சாவழி சேர்ந்தவன் எதிர்த்துட்டான்.
ம்.
அவனை துவம்சம் பண்ணி ரெண்டா பொளந்தது தான் ஒரு பக்கம் சேவலும் ஒரு பக்கம் மயிலும்.
ம்.
சரியா?
ம்.
அதே மாதிரி நரியை பரியாக்கி விட்டதும், நரியை பரியாக்கி விட்டதும், புட்டுக்கு மண் சுமந்து பெரம்படி பட்டதும், வள்ளலார் சன்மார்க்க நெறி பெற்றதும், மனிதன் கடவுளுக்கு சொன்னதும் திருவாசகம்.
ம். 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 ம்.
இப்படி ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு ஒரு விஷயம்.
ம்.
இப்போ வந்து முஸ்லீம் மதத்துக்கு எப்படி குரான் முக்கியமோ, கிறிஸ்டின் மதனுக்கு எப்படி பைபிள் முக்கியமோ, அந்த மாதிரி இந்து மதத்துக்கு பகவத்கீதை, மகாபாரதம் இதெல்லாம் உண்டு.
ம். ம். ம்.
இப்போ இலங்கையை கட்டியாண்ட ராவணன் இருக்கான் இல்லையா, மிகப்பெரிய சக்கரவர்த்தி, ஈஸ்வர பட்டம் பெற்றவன்.
ம். ம்.
சரியா?
ம்.
அவன் வந்து ராமருங்கிற ஒரு கடவுளையே எதிர்த்தவன். அவன் அழிஞ்சது யாரால? வெறும் 16 வயசு மதிக்கத்தக்க சீதையினால.
ம்.
இந்த கேட்ட கேள்விக்கு பொருத்தமான பதில் சொன்னாதான் பார்க்குறவங்களுக்கு புரியும்.
ம். ம். ம்.
ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கணும்ல.
ஆமா, ஆமா.
அந்த ராவண அழிஞ்சதனுடைய காரணம் வரலாறு இருக்கு, இன்னும் சுவடுகள் இருக்கு.
ஆமா.
அந்த ராவணன் வாழ்ந்த கோட்டை இருக்கு.
ம்.
நீங்கள் ராமநாதபுரத்துக்கும் பக்கத்தில் போனீங்கன்னாக்கா அந்த பாலம், இலங்கைக்கு போன பாலம் இருக்கு.
ஆமா. ஆமா.
இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு.
ராமேஸ்வரத்துல இருந்து அந்த இலங்கைக்கு.
ஆமாம், நம்ம வந்து கட்டுக்கதையாக கட்டி விடலை, நிறைய ஆதாரங்கள் இருக்கு.
ம். ம். ம்.
அப்பேற்பட்ட ராவண எதனால் அழிஞ்சான்? ஒரு அழகுல மயங்கி, ஒரு சின்ன பெண், ஒரு 16-17 வயசு தக்க மதிக்க ராமரோட மனைவி சீதையை பார்த்து ஆசைப்பட்டதுனால அந்த ராவணனுடைய சாம்ராஜ்யமே சரிஞ்சு போச்சு.
ம். ம். ம்.
இன்னைக்கு எத்தனையோ கம்பெனிகள் மூடப்படுது, எத்தனையோ சாம்ராஜ்யங்கள் சரிஞ்சு போகுது.
ம். ம்.
உனக்கு 60 வயசு ஆகுது, 70 வயசு ஆகுது, உடம்பு பூரா நோய் போக்குவரத்து. ஒரு பெண்ணை போய் நீ அந்த உன்கிட்ட ஒரு 20,000 30,000 இல்லை ஒரு 15,000 சம்பளத்துக்கு வர்ற பெண்ணை போய் நீ ஆசைப்படுறது மிகப்பெரிய, அது வறுமையினுடைய சூழ்நிலையில் உன்கிட்ட வேலைக்கு வருது.
ம்.
இது ஒரு நல்ல தகவல் தான், நல்ல கேள்வி, நல்ல பதில்.
ம்.
அந்த மாதிரி செய்கிறது மிகப்பெரிய தவறுன்னு நான் சொல்கிறேன். எதுக்கு நான் எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, ராவணை விட நீ பெரிய ஆளாயா?
ம்.
அப்பேற்பட்ட ராவண அழிஞ்சதுக்கு காரணம் சீதை தான். சீதை மேலே ஆசைப்பட்டதுனாலையும் சீதையை அடையணும்னு நினைச்சதுனாலையும், அதை நம்ம சுற்றி வளைச்சி பேசினோம்னா அப்புறம் தான் பொண்ணு போக்குவரத்து, நம்ம அந்த கதைக்குள்ளே போக வேண்டாம். ஆனால் ஒரு ஆணுனுடைய சாம்ராஜ்யம் வந்து சரிஞ்சு போனதுக்கும் அழிஞ்சு போனதுக்கும் காரணம் ஒரு பெண்.
ம்.
ரெண்டாவது, இந்த பெண்ணுக்கு இன்னும் ஒரு பேரே இருக்கு, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. எப்படி? ஆவதும் பெண்ணாலே அழிவதும்.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும்.
ஒரு பெண் நினைச்சான்னா என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம்.
இதுக்கு இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஒரு பையன் ஒரு 23 இல்லை 24 இல்லை 30 வச்சுக்கோங்க, எல்லா பழக்க வழக்கத்துக்கும் அடிமை.
ம். ம். ம்.
சிகரெட்டு பிடிக்கிற, தண்ணி பிடிக்கிற, கஞ்சா பிடிக்கிற, அடி தடி ரவுடி, நல்லது கெட்ட, அவனை பார்த்தா இந்த தெருவே நடுங்கும்.
ம்.
அவனுக்கு என்ன தெரியுமா சொல்லுவாங்க? ஒரு கால் கட்டு போட வேண்டியதானே, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே, திருந்திருவான் அப்படின்னு. ஏங்க, அவன் சாராயத்துக்கு அடிமை, சிகரெட்டுக்கு அடிமை, தண்ணிக்கு அடிமை, வம்பு தும்பு, அடி வழக்கு, நல்லது கெட்டது. ஒரு பெண் வந்து மாத்திருவான்னு நம்புதில்ல, மாற்றவும் செய்கிறா இல்லை.
ம். ம்.
நான் புரியுதா உங்களுக்கு நான் சொல்கிறது?
புரியுது.
ஏம்மா கண்ணகி, நீ வந்ததுக்கு பிறகுதாம்மா இவன் இப்போ நல்லா இருக்கான், இவனை பார்த்தா நாங்கெல்லாம் பயந்தோம், அப்படி இருந்தாம்மா இவன், நீ வந்து இவனை டோட்டலாக மாற்றிட்டாமா.
ம்.
அதுக்கு பிறகு சரண்டர் ஆயிடலாம்ல அவன். ஒரு பெண்ணால் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே.
ம்.
ஒன்றும் இல்லாதவனை ஒரு வேற மாதிரி கொண்டு வந்துட்டா.
ம்.
அதே நேரத்தில் ஒருத்தனுக்கு தண்ணி பழக்கம் இருக்காது, சிகரெட்டு பீடி பிடிக்க மாட்டான், குடும்பத்துக்கு உழைச்சி கொட்டியிருப்பான், நல்லது கெட்டது பண்ணியிருப்பான். அதையும் நம்ம பேசணும்.
ம்.
ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, ரெண்டையும் நம்ம பேசிடணும். சரியா?
ஆமா, ஆமா.
ஒரு பெரிய முரடனையே திருத்துறவ பெண்ணு தான்.
ம்.
ஒன்றுக்கும் ஆகாதவனை முரடனாக மாத்துறதும் பெண்ணு தான்.
ம், ம், ம்.
எந்த பழக்கமும் இருந்திருக்காதுமா, நல்ல பையனாக இருந்திருப்பான், கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, மனைவியை அளவு கடந்து நேசிப்பான். இந்த பொண்ணு கடுகளவோ இல்லை வேற மாதிரியோ திசை திரும்பி இவனுக்கு தெரிய வந்துச்சுன்னா முதல்ல அவன் தொடுறது தண்ணி.
ம். ம்.
சரியா? அதுக்கு பிறகு வேற வேற பழக்கங்கள்.
ம், ம்.
அதனால தான் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லி வச்சிருக்கான்.
ம். ம், ம்.
கெட்டு போனவனை நல்லா கொண்டு வர்றதும் பெண்ணு தான், நல்லா இருக்கிறவனை கெட்டு போக வைக்கிறதும் இது ரெண்டுமே நடக்குது.
ம். ம்.
சரியா? இது உன் வயசுக்கே தெரியும், அந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
சரிங்களா?
ம், ம், ம்.
அதனால வந்து ஒரு வயது முதிர்ந்தவங்க இளைய பெண்களை வந்து ஆசைப்படுறதோ அணிவிக்க நினைக்கிறதோ அவங்களை அபகரிக்கிறதோ கர்மா.
ம். ம். ஓகே.
உன்னுடைய அழிவு அங்கே தான் தொடங்கணும்னு விதி இருக்கு. அப்படி ஒரு எச்சைகள் ஏற்பட்டுச்சுன்னா நீ அதிலிருந்து வெளியில வர பாரு.
ம். ஓகே.
நான் சொல்றது புரியுதா உனக்கு?
புரியுது, புரியுது.
என்னடா இவ்வளோ பேரை பார்க்குறோம், போகிறோம், வாரோம், இந்த பொண்ணு மேலே மட்டும் நமக்கு காம இச்சை ஏன் வருதுன்னு அந்த இடத்துல யோசி. உன் சாம்ராஜ்யம் சரியே போகுது, அதுக்கு தான் இங்கே ஆரம்பம்.
ம்.
புள்ளியார் சுழி போடப்படுது. ஏன் இந்த எண்ணம் நமக்குள்ள வருது, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நீ யோசிச்சு அந்த இடத்துல உன்னை நிதானப்படுத்த கற்றுக்கிட்டேனால் நீ ஜெயிக்கலாம்.
ம். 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 ஓகே.
ஒரு கால் தவறுனால் போய் தான்.
ம். ஓகே.
ஆனால் அது மிகப்பெரிய தவறுங்கிறான்.
ம்.
என்னுடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து என்னன்னா, அதில் எனக்கு உடன்பாடே இல்லை.
ம்.
உனக்கும் பொண்ணு பிள்ளைங்க இருக்குது, எல்லா விஷயங்களும் இருக்குது, எல்லாம் போகுது வருது.
ம்.
அந்த இளைய அந்த ரொம்ப கம்மியாக உள்ள பெண்ணுக்கிட்ட அப்படி என்ன கிடைச்சிட போகுது?
ம்.
ஒன்றும் இல்லை. ஆனால் அதை நீ தப்பாக மிஸ்யூஸ் பண்ணி அதை ஒரு தவறான வழியில் கொண்டுக்கிட்டு போய் உன்னுடைய சாம்ராஜ்யத்தையும் சரிச்சுக்க.
ம்.
இந்த காணொலி பார்க்குறவங்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும்.
ம்.
சப்போஸ் ஒருத்தருக்கு வந்து இன்றைக்கு அந்த எண்ணம் ஆரம்பிக்குது அப்படி வச்சுங்களேன், இவ வந்து ஒரு வாரம் தான் ஆகுது வேலைக்கு வந்து, ரெடி ஓகே, இந்த காணொலி அவருக்கு பட்டுச்சுன்னா ஒரு விழிப்புணர்வாக இருக்கும்ல.
ம்.
நான் சொல்கிறது புரியுதாம்மா?
புரியுது.
ஆயிரக்கணக்கான பேரை நம்ம திருத்தணும்னு அவசியம் இல்லை, யாராவது ஒருத்தரை நம்ம மாற்றலாம்ல, அதுவே பெரிய விஷயம் தானே நமக்கு.
கரெக்ட். ம், ம், ம்.
புரியுதா? நம்ம ஆயிரக்கணக்கான பேரை திருத்துறதுக்காக இங்கே நம்ம வரல, ஆயிரக்கணக்கான பேரை சரி செய்ய அது இறைவனால் மட்டும்தான் முடியும்.
ம். ம்.
சப்போஸ் இந்த காணொலி அவங்க கண்ணில் படும்பொழுது, ஓ இதில் ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கியா, ஓகே நம்ம எண்ணத்தை மாற்றிக்கணுங்கிற எண்ணம் வரும்ல.
ம்.
அப்போ ரெண்டு பேரும் நம்ம கவர்ந்து பண்ணுறோம், அந்த பொண்ணையும் கவர்ந்து பண்ணுறோம், இதையும் கவர்ந்து பண்ணுறோம்.
ம்.
ஒரு காலம் நீங்கள் வந்து வேறு மாதிரி போயிட்டு அந்த பொண்ணு சம்மதிச்சிட்டா உன்னை மறைமுகமாக வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு மிரட்ட மாட்டான்னு என்ன வந்திருக்கு, எங்கே போய் நிற்கும்?
ம்.
அப்புறம் நீ சூசைட் தான் பண்ணிக்கணும்.
ம்.
தற்கொலை பண்ணுகிற இடத்துக்கு போகுமா போவாதா?
கரெக்ட்.
அவ்வளோ பெரிய கம்பெனி லாஸு, குடும்பம் லாஸு, நல்லது கெட்டது அவமானம் தானே. இந்த வயசுக்கு மேலே நம்ம இதெல்லாம் அனுபவிக்கணுமான்ட்டு ஒன்று என்ன சூசைட் பண்ணிக்க நேரிடும்.
ம். ம்.
அது தேவையில்லைங்கிற, வேண்டாம் விட்டுரு.
ஓகே.
அப்படி ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சுன்னா உனக்கு எங்கேயோ ஒருத்தன் பெல் அடிக்கிறான், புரியுது?
ம்.
அழிவுக்கு புள்ளியார் சொல்லி போகிறோம், அதுலேருந்து சுதாரிச்சுக்கன்னு அர்த்தம்.
ஓகே. இப்போ வந்து நம்ம நெறைய பேர் வந்து இந்த இறந்த வீட்டுக்கெல்லாம் போவோம். இப்ப எங்க ஊர்லலாம் வந்து வீட்டுக்குள்ள போறப்பயே குளிச்சுட்டு தான் போணும், தலைய முழுகிட்டு தான் உள்ளேயே போணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நெறைய சில விஷயங்கள் எங்க ஊர் சைட்ல வந்து கடைபிடிப்பாங்க. ஆக்சுவலா இந்த இறந்த வீட்டுக்கு போறப்பயும், போயிட்டு வந்தப்புறம் என்ன பண்ணணும் ஐயா?
நல்ல கேள்வி.
ம்.
இப்போ நீங்கள் இறந்த வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகிறதா நினச்சிக்கங்க.
ஓகே.
சரிங்களா?
ஓகே.
அங்கே இறந்துருக்கிறத ஒரு மனிதராக நினைக்காதீங்க, அது ஒரு ஆத்மா.
ஆ. ம், ம், ம்.
சரிங்களா? இதை நான் முந்தின காணொலியே சொல்லியிருக்கேன். என்கிட்ட ஒன்று இருக்குது, நான் பேசுகிறேன், அது வெளியே போயிருச்சு, என்னால் பேச முடியாது அப்படின்னு. அப்போ ஆத்மாங்கிறது வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு விஷயம்.
ம். ஓகே.
நீங்கள் இறந்த வீட்டுக்கு நம்ம ஏன் மாலை மரியாதையோட போகிறோம்? கோயிலுக்கு தான் பெரும்பாலும் அர்ச்சனை தட்டு பழங்களோட நம்ம கோயிலுக்கு போவோம்.
ஆமா.
அதில் முக்கியத்துவமாக பூ இருக்கும்.
ஆமா, ஆமா. ம்.
இறந்த வீட்டவங்களுக்கு வந்து பழம், தேங்காய், ஊதுபத்தி இதெல்லாம் இருக்காது, பூ மாலை கையில் இருக்கும்.
ம்.
சரிங்களா?
ஆமா.
அப்போ நம்ம இறைவனுக்கு மட்டும்தான் மாலையை செலுத்துகிறோம்.
ம்.
அப்போ இறந்து போனவங்களுக்கு நம்ம மாலையை, அது ஒரு மரியாதையை தானே நம்ம செலுத்துகிறோம்.
ஆமா.
அப்போ நீங்கள் வந்து ஒரு இறந்த வீட்டுக்கு போகும்பொழுது, ஒரு கோயிலுக்கு நீங்கள் போகும்பொழுது எவ்வளோ பக்தி இருக்கணுமோ, சொல்கிற புரியுதா?
ம். ம். புரியுது.
அந்த பக்தியோடு போகணும்.
ஓகே.
நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்ததோட ஒரு நாள் குளிக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு போகும்பொழுது செருப்பு போட்டுக்கிட்டு போகாத, சட்டை போடாத, பனியன் போடாதம்பாங்க.
ம். ஆ. ம்.
ஏன் போடாதம்பாங்க? அது பெண்களுக்கு வேற மாதிரி. சரிங்களா? பெண்கள் வந்து அன்னையிலிருந்தே அது ஒரு மிகப்பெரிய ரகசியமாக பொத்து அது பாதுகாக்கப்படுது.
ம், ம், ம்.
ஆனால் ஆண்களுக்கு tiruchendur கோவிலாக இருக்கட்டும், இன்னும் வேறு வேறு கோவில்களாக இருக்கட்டும், அந்த கோவில்களெல்லாம் சட்டை போட அனுமதி இல்லை, பனியன் போட அனுமதி இல்லை.
ம். ம். ஆமா.
அது கோவிலோட ரூல்ஸ் கிடையாது.
ம்.
ஏன்னா இங்கே நிறைய கதிராற்றல் இருக்குது, நிறைய தெய்வ சக்தி இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
நீ வந்த நீ சும்மா போகாத, உன் உடம்புல ஏற்றிக்கிட்டு போன்னு சொல்கிறதுக்கான விஷயம்தான்.
ஓகே.
ஒன்று அங்கே அறநிர்வாணப்படுத்தணுங்கிறது அந்த கோவிலோட நோக்கம் கிடையாது.
ம், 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 ம்.
இப்போ கிறிஸ்துவ ஆலயங்களில் செருப்பு போட்டுக்கிட்டு கிறிஸ்தவர்கள் போவாங்க.
ஆமா.
சரிங்களா? அதில் நமக்கு அது அவங்களுடைய விஷயங்கள்.
ம், ம், ம்.
ஆனால் நம்ம இந்து கோவில்களில் மட்டும் செருப்பு போடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன் போடாதுன்னு சொல்லுவாங்க? மரியாதை இல்லை.
ம்.
அங்கே நிறைய வேத மந்திரங்கள் ஜெபிச்சு நிறைய கதிராற்றல்கள் இருக்குது, உன்னுடைய பாதத்தின் வழியாக மேலே போகட்டும்.
ம்.
ஏன் அங்கே போகிறீங்க? காலையில் வாக்கிங் போகிறாங்கல்ல, ஷூ போடாத, செருப்பு போடாத, வெறுங்காலோட நடந்தினா உனக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குங்கிறாங்க.
ம். ம்.
இந்த பூமியில் அவ்வளோ கதிராற்றல்கள் இருக்குது. ஒரு சர்க்கரை வியாதி நோயாளியாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிபி பேஷண்ட்டாக இருக்கட்டும், இல்லை வேறு வேறு காலையில் நடக்கிறதே நல்லது. நோய் உள்ளவங்க தான் நடக்கணும்னு அவசியம் இல்லை.
ம், ம், ம்.
இந்த உடம்பை நீ தண்டிக்கலைன்னா இந்த உடம்பு உன்னை தண்டிச்சிரும்.
ம்.
இதுதான் மொத்தத்தில் உள்ள பதிலை. நல்ல கவனமான நம்ம பேசுகிறதுல ஏதாவது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும்.
ஓகே.
முதல்ல இந்த உடம்பை நீ தண்டிக்கலைன்னா இந்த உடம்பு உன்னை தண்டிச்சிரும்.
ம்.
ஐயா உடம்பை நான் தண்டிக்கிறதும் உடம்பை என்ன தண்டிக்கிறதுக்கு என்னையா வித்தியாசம் அப்படின்னு கேட்கலாம்.
ம்.
சரிங்களா? இந்த உடம்பை தண்டிக்கிறதுனா என்ன? ஒரு வெயிட்டு தூக்குறோம், எக்ஸசைஸ் பண்ணுறோம், அப்போ கை கால்கள் வலிக்கும். நடக்கிறோம், கால் வலிக்கும். இல்லை வேறு மாதிரி பண்ணுறோம், அப்போ உடம்புக்கு தண்டனை கொடுக்குறோம் நம்ம.
ஆமா. ம், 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 ம்.
சரிங்களா? இப்போ இதுக்கு நம்ம தண்டனை கொடுக்கலன்னா அது நமக்கு தண்டனை கொடுக்கும். என்ன கொடுக்கும்? காலை எடுக்க சொல்லும், கையை எடுக்க சொல்லும், படுத்த படுக்கையாக படுத்துக்குவேன், உருண்டு பிறண்டு படுக்க, அப்போ உடம்பு என்ன பண்ணும்?
ஆமா. ஆஹா. ஹெல்தி ஹெல்தியா இருப்போம்.
உயிர் இருக்கும், உடம்பு உன்னை தண்டனை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
எல்லாருக்கும் நீ வெளியில் கூட போக முடியாது, உன்னை பெரட்டி போடுறதுக்கே ஆள் வேணும்.
ம். ம்.
நான் புரியுது? அதனால தான் உடம்பை நீ தண்டிக்கலைன்னா உடம்பு உன்னை தண்டிச்சிடும்.
ம்.
காலையில் நடக்கிறது நல்லது. நீ நோய் இருந்தாலும் சரி, நோய் இல்லைனாலும் சரி, காலையில் நடக்கிறது நல்லது.
ம்.
அப்போ நீ கோவில்களுக்கு போகும் பொழுது உன்னை சட்டை போட வேண்டாம், பனியன் போட வேண்டாம்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா கதிராற்றல். ஓகே, ஏன் என் மனைவிக்கு சொல்லலை?
ம்.
இல்லை, நீ நல்லா இருந்தால் உன் மனைவி நல்லா இருப்பா, இதுதான் விஷயம்.
ம்.
நான் சொல்கிறது புரியுதாம்மா? நீ நல்லா இருந்தீன்னா உன் மனைவி நல்லா இருப்பா, உன் குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கும்.
புரியுது, புரியுது.
அப்போ முதல்ல நீ நல்லா இருந்துக்க.
ம்.
அதுதான் இந்த கதிராற்றலை வாங்குறதுக்காகவும் அந்த விஷயங்களுக்காக வாங்குறது.
ம்.
அப்போ நீ இறந்து போனவங்க வீட்டில் என்ன கதிராற்றல் இருக்குன்னு கேட்கக்கூடாது, அங்கேயும் கதிராற்றல் இருக்குது.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது.
அங்கே பெட்டிக்குள்ளே மட்டும்தான் பிரேதம் இருக்குன்னு நினைக்காதீங்க, அவங்க இறைநிலையை அடைஞ்சிட்டாங்க. இப்போ
ம்.
6/12 இரவு சுப்பிரமணியம் அவர்கள் இயற்கை எழுதினார், இறைவனடி சேர்ந்தார். இப்படி தானே நம்ம விளம்பர போடுற பார்க்குறோம், இல்லை அலோன்ஸ் பார்க்குறோம்.
ம்.
இறைவனடி சேர்ந்தார், இல்லை இயற்கை எழுதினார். நாளை மறுநாள் காலை 12 மணிக்கு அன்னாருடைய இல்லத்தில் இறுதி ஊர்வலம் நடக்கும்.
ம்.
ஏன் இப்படி எழுதணும்? சுப்பிரமணியம் செத்து போயிட்டான்னு சொல்லலாம், இல்லை இறந்து போயிட்டாருன்னு சொல்லலாம்.
ம்.
இறைவனடி சேர்ந்தார், இயற்கை எழுதிட்டாருன்னு சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
அப்போ அங்கே இறைவன் வந்திருக்காருன்னு அர்த்தம். உனக்கு அவரை கூட்டுட்டு போகிறதுக்கு இறைவன் அங்கே, அப்போ அங்கே இறைவன் இருக்கான்.
ஓகே.
நான் சொல்கிறது புரியுதா? அதனால தான் இறந்தவங்க வீட்டுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு நிகராக நீ போ, அங்கே இறைவன் இருக்கான்.
புரியுது.
ஆத்மாவை கூட்டுட்டு போகிறதுக்கு அங்கே இறைவன் வந்திருக்கான்.
ம்.
அந்த ஆத்மா தன்னுடைய உறவு உற்றார்கள் மற்றவங்களையெல்லாம் போகிறதுக்கு அது ஒரு நாள் ஆகும். அதனால தான் அந்த பிரேதத்துக்கு சாயங்காலம் இறந்தவங்களுக்கு விடிய விடிய உட்காந்து அழுது பாதுகாத்து, ஆத்மாங்கிறது உடனே போயிடாது.
ம்.
அதனால தான் காலை கட்டுறது, கையை கட்டுறது, மூக்கில் பஞ்சு வைக்கிறது, கண்ணில் காசு வைக்கிறது, திரும்ப அந்த ஆத்மா உள்ளே வந்துடக்கூடாதுன்னு இந்த 9 நவதுவாரங்களையும் அடைச்சிருவாங்க.
ம். ஓ. ம்.
ஏம்மா, ஒரு மனிதனுடைய உடம்புல 70 வயசு, 80 ஆண்டு, 70 ஆண்டு, 60 ஆண்டு, 90 ஆண்டு வரைக்கும் ஒரு ஆத்மா நடமாடி. ஒன்றும் வேண்டாம், உன் கூட நான் ஒரு வாரம் நல்லா பழகிட்டேன், உனக்கு தேவையான சாப்பாடு, நல்லது கெட்டது, துணிமணி எல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன், ஊருக்கு போகிறேன்னு சொன்னால் உனக்கு ஃபீலிங் ஆகுமா ஆகாதா?
ஆஹோ!
ஒரு வாரம் பழகின நமக்கே நானும் உன்னை விட்டு பிரியறது கஷ்டம். ஏன்னா நல்லா பழகினாயாச்சே, கொஞ்ச நேரமாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாவது ஃபீலிங் இருக்குமா இருக்காதாம்மா நம்ம பழகுன நமக்கு?
இருக்கும், இருக்கும். கண்டிப்பா இருக்கும்.
ஆனால் ஒரு 70 வயசு, ஒரு 70 ஆண்டு 80 ஆண்டு ஒரு உடலோடு நடந்த ஆத்மாவுக்கு போகும்போது ஃபீலிங் எப்படி இருக்கும்?
ஆமா இருக்கும். ம்.
எப்படி அவ்வளோ சீக்கிரமாக அது வெளியே ஆகிடும்? அங்கே ஆத்மா இறைநிலையை அடையும், இறைவன் அங்கே இருக்கான்.
ம்.
அப்போ நீ இறந்த வீட்டுக்கு போகும் பொழுது கோவிலுக்கு போகிறதா நினச்சிட்டு போ.
ம்.
அதனால தான் அங்கே கால்மாட்டில் வந்து திருநீர் வச்சுருப்பாங்க. போனதும் மாலையை போட்டு தொட்டு கும்பிட்டுட்டு திருநீர் எடுத்து பூசிக்குவாங்க.
ஓகே.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
அதுலேயும் நம்ம என்ன விரிகிற மாதிரி கூட நம்ம பேசலாம். ஒரு சில பேருக்கு மட்டுமே கருடன் பிறந்துச்சு.
ஐயா விஜயகாந்தனுடைய இறப்பில் ஊர்வலத்தில் கருடன் பறந்துச்சு.
ம்.
இது மிகப்பெரிய பிரபலியமான, எல்லாருடைய ஊர்வலத்திலையும் எல்லாருடைய மரணத்திலையும் அந்த மாதிரி நடந்துராது. சில பேர் சொல்லுவாங்க கூட்டம் கூடுனா கருடன் பிறங்க.
ம்.
ஏல கும்பாபிஷேகம் நடக்கல, ரைட்டு ஓகே, எத்தனையோ பேர் பிரபலியங்களை இறந்தாங்களே, ஏன் அங்கே கருடன் பிறக்கலை?
ம். ம்.
எம்ஜிஆர் ஐயாவோட மரணத்தில் கருடன் பிறக்கலை, அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்தில் கருடன் பிறக்கலை, கலைஞர் ஐயாவோட ஊர்வலத்தில் கருடன் பிறக்கலை, அண்ணாவோட ஊர்வலத்தில் கருடன் பிறக்கலை, விஜயகாந்த் ஐயாவோட ஊர்வலத்தில் கருடன் பிறந்துச்சே. காரணம் என்ன? இறைவனுக்கு நிகராக அவர் இருந்தார். ஏன்னா வாழும்பொழுதே கடவுளாக வாழ்ந்தார். என்னது, அடுத்தவங்க அத்தனை பேரோட பசியையும் போக்குனார், நிறைய அன்னமிட்டார்.
ம். ம்.
சரியா என்ன?
கரெக்ட்.
அவருடைய ஊர்வலத்தில் கருடன் பறந்துச்சு. இப்போ இறைவனுக்கு சமம் இல்லையா?
ம்.
Right okay. இறந்த வீட்டுக்கு போகும்பொழுது கோயிலுக்கு போகிறதா போகிறோம்.
ம்.
அப்போ நீ போயிட்டு வந்ததுக்கு பிறகு குளிக்கணும். ஏன் குளிக்கணும் அப்படின்னா, அங்கே பல பேர் கூடியிருக்காங்க, பல பேருடைய அழுகை, பல பேருடைய துன்பங்கள், பல பேருடைய வேதனைகள்.
ம். ம்.
அந்த இறந்து போனவனுடைய ஆத்மா வெளியில் போகும்பொழுது நோயோடையும் வெளியில் போகும். அவங்களுக்குள்ள என்னென்ன நோய் இருந்துச்சோ அத்தனையும் போயிடும்.
ம்.
சரிங்களா? இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் இறக்கும் பொழுது, இப்போ நம்ம அந்த பெண்களை வந்து நம்ம மையப்படுத்தி பேசினோம்னா ஈஸியாக புரியும். இப்போ ஒரு பெண்ணுக்கு தலையில நிறைய பேன் இருக்குது.
ம்.
10 மணி நேரம் கழித்து உயிர் போக போகுதுன்னா அந்த பேனு பூரா இறங்கிடும்.
ஓ!
அந்த பேனுக்கு தெரியுமா, இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வாய்ப்புகள் இல்லை, இது வந்து வெறும் ஜடமாக மாறப்போகுதுன்னு பேனு பூரா கீழே இறங்கிடும்.
ஓகே.
சரிங்களா? அவங்க உற்றார் உறவினர்கள்லாம் பார்த்து கண்ணீர் தானாக வழிவாங்க. வீட்டில் சில சிம்டம்ஸ்கள் இருக்கும். வளர்க்குற பசுமாடு அழுகும், வளர்க்குற நாய் ஊளையிடும். இதெல்லாம் அறிகுறி. யமதர்மன் வந்துட்டார், கிளம்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லி அங்கே அறிகுறியை காட்டும்.
ம்.
அதுதான் அங்கே விஷயம். ஆனால் நீங்கள் போயிட்டு வரும் ஒரு பேனே கீழே இறங்கும் பொழுது அந்த உடம்புக்குள்ளே நிறைய வைரஸ் இருந்திருக்கும், நிறைய நோய்கள் இருந்திருக்கும், அதெல்லாம் வெளியாகிடும்.
ம்.
அது நம்மளை தாக்காமல் இருக்கிறதுக்காகவும் அங்கே இருக்கிற புழுக்கங்கள், அங்கே இருக்கிற வேர்வை, அங்கே இருக்கிற அசிட்டங்கள், பல பேர் வந்திருப்பாங்க, அழுதுருப்பாங்க, சளியை சேர்ந்து போட்டிருப்பாங்க, தும்மி இருப்பாங்க, போயிருப்பாங்க, வந்திருப்பாங்க. அந்த கிருமியை நம்மளை தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக வீட்டுக்கு வந்ததும் குளிக்கிறது நல்லது. அதில் ஒன்றும் தப்பே கிடையாது.
ம். ம். ம்.
கோவிலுக்கு நீங்கள் போனால் வந்துட்டு கொஞ்ச நேரம் இல்லை ஒரு நாள் 12 மணி நேரம் ஒரு நாள் நீங்கள் குளிக்காமல் இருந்தால் அந்த கதிராற்றங்கள் உங்கள் உடம்புல இருக்கும். ஆனால் நீங்கள் சாவு வீட்டுக்கு போகும்பொழுது கோயிலுக்கு போகிறதா நினச்சிக்கிட்டு போங்க, வந்து குளிங்க, அது நல்லது.
ம். ம்.
அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே. ம்.
சரியா? கோவிலுக்கு போகிற அது கோவிலே தான்.
ம்.
இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, மயானம்னு ஒன்று இருக்குல்ல, ஏழை, பணக்காரன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ரவுடி, நல்லவன், கெட்டவன், அத்தனை பேரும் அங்கே சாம்பதான்.
ம். ம்.
விறகுக்கு முன்னாடி நீ யாருமே பெரியவன் கிடையாது.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனால தான் அதுக்கு மயானம். மயானத்தில் வந்து பெரும்பாலும் இல்லை யாருமே செருப்பு போட்டுக்கிட்டு மேலே ஏற மாட்டாங்க.
ஓகே.
தகன மேடைன்னு பேர். அத்தனை பேரையும் சாம்பலாக்கிடும்.
ம்.
இந்த டேபிளை எரிச்சா சாம்பல், ஒன்றை எரிச்சா சாம்பல், எண்ணெய் எரிச்சா சாம்பல், இங்கே இருக்கிற விஷயங்களை எரிச்சா சாம்பல். அதனால தான் திருநீர் இடுறோம். திருநீர் இடுறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. நெத்தியில் இருக்கிற நீரை உரியும், இல்லை திருநீர் மந்திரங்களை ஓம் நமச்சிவாய், அது பல விஷயங்கள், நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு மயானங்கிறது சரிசமப்படுத்தக்கூடிய ஒரு இடம்.
ம்.
தகன மேடை. இப்போ கரண்ட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம்.
கரண்ட்டில் பணக்காரனை மட்டுமா வச்சு எரிக்கிறான்? ஏழையும் வச்சு எரிக்கிறான்.
எல்லாரையும். ஆமா.
உயர்ந்தவன் எரிக்கிறான், தாழ்ந்தவன் எரிக்கிறான், ஆடா ஓடா, நல்லவன் கெட்டவன், அவன் இவன் சினிமா, அத்தனை பேரும் கரண்டில் போனால் நீ தகனம் தானே.
ம்.
சரிதானம்மா? இப்போ பணக்காரன் போயிட்டான்னா 10 மணி நேரம் எரிய போறியா? இல்லை. ஏழை போயிட்டா 10 மணி நேரம் எரிய, அங்கே என்ன செகண்ட் அவ்வளவுதான். அப்போ டக்குன்னு அது பஸ்பமாக்கணும்.
ம்.
கரண்டை பொறுத்தளவுக்கு அவனுக்கு தேவை பாடி பிரேதம், அவ்வளவுதான்.
ம். ம். ம்.
இதில் கூட உங்களுக்கு பட்டினத்தார் நிறைய பாட்டு பாடியிருக்காரு. சரிங்களா? பட்டினத்தார் வந்து மிகப்பெரிய ஒரு செல்வந்தர்.
ம்.
எப்போ உங்களுக்கு 1000 வருஷங்கள் அவருடைய வரலாறு எனக்கு தெரியலை, அப்போவே 9 கோடிக்கு அவர் அதிபதியாம் பட்டினத்தார்.
ம்.
எல்லாமே வேண்டான்னுட்டு நடுவீதிக்கு வந்தார். காதறந்த ஊசி கடை வீதிக்கு வருமோன்னு பாட்டு பாடினார். அந்த பாடலை கேட்டுட்டு தான் எனக்கு எதுவுமே வேண்டாம்னு தூக்கிக்கிட்டு கரும்பை பிடிச்சிக்கிட்டு உலகம் பூரா இருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, வச்ச பேரும் பிணம் என்று மாறும்.
ம். ம்.
எப்படி வச்ச பேரும் பிணம் என்று மாறும்.
ம்.
கூட வந்த மனையால் மலையால் யாருமே உனக்கு கூட வரமாட்டாங்க, நீ மட்டும்தான் போகணும்.
ம்.
எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் இல்லை, எதுவுமே உனக்கு சொந்தம் இல்லை.
ம்.
பட்டினத்தார் பாடியிருக்காரு.
ம்.
சரிங்களா? எங்கே உனக்கு கரும்பு வந்து அடிக்கரும்பு எங்கே உனக்கு இனிக்குமோ அங்கே மோசமடான்னு சொல்லிட்டாங்க. அவர் முனிக்கரும்பே சாப்பிட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தார் எங்கே பார்த்தாலும். ஒரு இடத்துல அடிக்கரும்பு வந்து அவருக்கு இனிச்சிச்சு, அந்த இடத்துல மோசமானார். பட்டினத்தாரோட வரலாறு எனக்கு கொஞ்சம் தான் தெரியும்.
ஓகே.
சரிங்களா? இருந்தும் அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு, அதெல்லாம் ஒரு வரலாறு, அதெல்லாம் ஒரு விஷயங்கள்.
ம். ம்.
பட்டினத்தார் ஒரு மிக ஓட்டப்பன் ஒன்றை சுடும், வீட்டப்பன் தான் வீட்டப்பன் வீட்டை சுடும், ஓட்டப்பன் ஒன்றை சுடுன்னு சொல்லி ஆப்பம் அக்கா வந்து விஷம் வச்சு கொடுப்பா. இப்படி நம்ம தம்பிக்காரன் இப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த ஆப்பத்தில் விஷம் இருக்கிறது அவருக்கு தெரிஞ்சிடும்.
ம்.
தன்னுடைய யானை பார்வையில் டக்குன்னு தூக்கி வீட்டு மேலே வீசுவார், அந்த வீடை பற்றி எரியும்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? பட்டினத்தார் மிகப்பெரிய ஒரு விஷயம். 9 கோடிக்கு அப்பயே மிகப்பெரிய செல்வந்தர் அவர்.
ம்.
வைரங்கள் தங்க நகையெல்லாம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தவர். எதுவுமே வேண்டான்னுட்டு நடுவீதிக்கு வந்துட்டார்.
ம்.
அதனால நீ இறந்த வீட்டுக்கு போகும் பொழுது ஒரு கோவிலுக்கு போகிறதா நினச்சிக்கிட்டு போ. அங்கே போய் அமைதியாயிரு, சிரிக்காத, கிண்டல் கேலி பண்ணாத, தம்மாஸ் பண்ணாத, கைத்தட்டாத. அந்த சாவை பறி கொடுத்தவன் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும்.
ம்.
அங்கே போய் நின்றுக்கிட்டு ஊர் கதை பேசுகிறது, ஃபோனை நோண்டுறது, காமெடி பார்க்குறது, சிரிக்கிறது, கைத்தட்டுறது, 4 பேரை கூட்டு வச்சுட்டு கேலி கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் அடுத்தவங்களை நொம்பலப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் நான் என்ன சொல்லணுங்கன்னா, இன்னைக்கு செத்த பிணத்தை இதே பட்டினத்தார் சொல்கிறாருமா, இந்த வார்த்தை இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். இன்னைக்கு செத்த பிணத்தை நாளைக்கு சாக போகிற பிணம் கேலி செய்ய சிரிச்சிச்சான் அப்படி.
ம்.
நான் சொல்கிறது புரியுதா? இன்னைக்கு செத்த பிணத்தை நாளைக்கு சாக போகிற பிணம் கேலி பண்ணி சிரிச்சு. இல்லை, நீ சாவ, நீனும் அந்த நிலைமைக்கு போதான், ஒரு நாள் சாவ தானே போகிற.
ம்.
அதை தான் பட்டினத்தார் சொல்கிறார்.
ம்.
இன்னைக்கு செத்த பிணத்தை நாளைக்கு சாக போகிற பிணம் நினச்சி சிரிச்சிச்சான் அப்படின்னு.
ம்.
நம்மளும் ஒரு நாள் பிணமாக தான் போக போகிறோம்னு நினச்சின்னா நீ சாவு வீட்டில் போய் உட்காந்து கேலி கிண்டல் பண்ண மாட்ட, செல்லை நோண்ட மாட்டேன், மொபைலை நோண்டிக்கிட்டு தமாஸ் பார்க்க, அங்கே போய் ஷார்ட்ஸ் பார்க்குறது, சிரிக்கிறது, தமாஸ் இதெல்லாம் தப்பு. அங்கே போனியா ஆத்மார்த்தமாக இருந்து நல்லா வணங்கிட்டு மாலை மரியாதையை போட்டு திருநீரை எடுத்து பூசிக்கிட்டு பண்ண, அந்த ஆத்மா உனக்கு உதவி பண்ணும்.
ம்.
வீட்டில் வந்து குழி நல்லா இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார் இப்போ பார்த்தோம் அப்படின்னா, நெறைய பேர் வந்து இப்ப கோயிலுக்குலாம் நெறைய போக ஆரம்பிச்சுட்டாங்க. நெறைய ஆன்மீகம் சம்மந்தமா நெறைய விஷயங்கள் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா வந்து எனக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா வந்து கோயிலுக்கு போயிட்டு இப்ப சாமி கிட்ட இருந்து திருநீரு, அது கூட சேர்த்து பூவும் தருவாங்க. இப்ப எங்க வீட்லலாம் வந்து நீ தலையில வச்சுக்கோ அப்படின்னு தான் எங்க அம்மா ஃபர்ஸ்ட்டு குடுப்பாங்க. ஆனா அப்படி வந்து சாமி கிட்ட இருந்து ஒரு பூ வருது. அந்த பூவ வந்து நம்ம தலையில வைக்கலாமா? இல்ல அந்த பூவ என்ன பண்ணணும் ஐயா?
நல்ல கேள்வி. சில பேர் கோயிலுக்கு போவாங்க.
ம்.
அப்போ கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற சிவாச்சாரியார்கள் அந்த வேத மந்திரங்கள் முழங்குறாங்க இல்லையா, அந்த கோவில் அந்த விக்கிரகத்தை அந்த கருவறைக்கு பணிவிட அலங்காரம் பண்ணுறவங்க போகிறவங்க, அவங்கக்கிட்ட வந்து இந்த காசு பணம் அதிகமாக உள்ளவங்க 1000 500ன்னு தட்டில் வச்சுருவாங்க.
ம். ம்.
உதாரணத்துக்கு ஒரு 200 இல்லை ஒரு, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த விக்கிரகத்தில் கிடக்கிற மாலையை தூக்கி இவங்க கழுத்தில் போட்டு விட்டுருவாங்க.
ம்.
இது கூடவே அந்த பிரகாரத்தை சுற்றி வருவாங்க, அங்கே இருக்கிற மக்களெல்லாம் பார்க்கட்டுங்கிறதுக்காக.
ம். ம்.
புரியுது? நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டு மாதிரியும் ஒரு பெரிய ஒரு ஆள் நம்ம பாரு சாமி கழுத்தில் அதை கலட்டவும் மாட்டாங்க உடனே. அந்த ஐயர் வந்து தூக்கி மாலையை போட்டு விட்டுருவாரு, அர்ச்சனை கூட இருக்கும்.
ம்.
கோயிலை ஒரு 3 தடவை சுற்றி வாங்கன்னு சொல்லிடுவாங்க, அந்த பிரகாரத்தை சுற்றி வாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்க எல்லாரும் பார்க்கட்டும். அதில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போகிறவங்க நம்மளை யாரும் பார்க்குறாங்களான்னு நோட் பண்ணிக்கிட்டே போவாங்க, பார்க்கட்டும் பார்க்கட்டும்னு.
ம். ம். ம்.
இதை கோயிலையும் சுற்றி முடிச்சாச்சு, 10 நிமிஷம் உட்காந்தாச்சு, வெளியில் வந்தாச்சு, காரில் இறங்கியாச்சு, கழட்டவே மாட்டாங்க. அது என்னமோ ஒரு பெரிய, ஆனால் அது மிகப்பெரிய தவறான ஒரு செயல்.
ம். ஓகே.
கடவுளுன்னா கடவுள் தான், கடவுளுக்கு மட்டும்தான் அது தயார் செய்யப்பட்ட மாலை.
ம். ம்.
அது உங்களுக்குன்னு தயார் செய்யப்பட்ட மாலை இல்லை.
ம்.
இறந்து போனால் ஒரு மனிதனுடைய கழுத்தில் மாலை இருக்கும், கல்யாணத்தன்னைக்கு ஒரு மனிதனுடைய கழுத்தில் மாலை இருக்கும்.
ம். ம்.
இடையில வேற சம்பிரதாயங்கள், மாமஞ்சீரு அது இது நல்லது கெட்டது எப்பயோ ஒரு தடவை தான்.
ம்.
சரிங்களா? வாழ்க்கையில் ஒரு மனிதன் எப்பயாவது ஒரு தடவை இன்ஜினியரை சந்திக்கிறான், எப்பயாவது ஒரு தடவை அட்வொகேட் வக்கீலை சந்திக்கிறான், எப்பயாவது ஒரு தடவை டாக்டரை சந்திக்கிறான், எப்பயாவது ஒரு தடவை கலெக்டரை சந்திக்கிறான்.
ம்.
ஆனால் ஒரு மனிதன் மாசத்துல 30 நாளில் குறைஞ்சது நம்மளுடைய கலாச்சாரப்படி ஒரு 10 நாளோ 15 நாளோ இறைவனை சந்திக்கிறான்.
ம்.
30 நாளும் வீட்டில் சந்திக்கிறான்.
ம்.
நான் சொல்கிற புரியுதா?
புரியுது.
இப்போ இன்ஜினியரை சந்திக்கிறது வீடு கட்டுறதுக்காக, வக்கீலை சந்திக்கிறது வழக்குக்காக, டாக்டரை சந்திக்கிறது நோய்க்காக, கலெக்டரை சந்திக்கிறது வேற விஷயத்துக்காக.
ம். ம். ம்.
நீ அனுதினமும் இறைவனை சந்திக்கிற. நீ இறைவனுக்கு நிகராக ஒரு பொழுதும் வர முடியாது.
ம். ம்.
நான் சொல்கிறது புரியுதா?
புரியுது.
இறைவனுக்காக தயார் செய்யப்பட்ட பூவு, இறைவனுக்காக பூக்கப்பட்ட பூவு, இறைவனுக்காக தொடுக்கப்பட்ட மாலை, அது உனக்காக உனக்கு தயார் செய்யப்படுது.
ம். ம்.
ஆனால் அதுக்கான கால விதிகள் அளவிடப்படுது.
ஓகே.
திருமணத்தின் பொழுது உன்னுடைய கழுத்தில் மாலை இருக்கும், இறந்து போனால் உன்னுடைய கழுத்தில் மாலை இருக்கும், வேற எதுவும் சம்பிரதாயங்கள் முறைப்படி உன் கழுத்தில் மாலை இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் ஒரு இறைவனுக்கு அணிஞ்ச மாலை, ஒரு இறைவனுக்கு போட்ட மாலை உன்னுடைய கழுத்துக்கு வரக்கூடாது. ஏன்னா நீ கடவுளாக மாற முடியாது.
ம்.
இந்த பிரபஞ்சத்தை படைச்சி, ஒன்றை படைச்சி, என்ன படைச்சி, இவ்வளோ பெரிய கோவிலை படைச்சி, இவ்வளோ பெரிய அறிவியலை படைச்சி, இவ்வளோ பெரிய விஞ்ஞானத்தை படைச்ச கடவுளுக்கு எப்படி நீ நிகராக வருவ?
ம்.
கொடுக்குறத வாங்கிக்க வேணான்னு அவனை சொல்லலை.
ம்.
சாமிக்கு போட்ட மாலையை நீ அதே மாதிரி காரில் கட்டி விடுறது, பைக்கில் கட்டி விடுறது, கழுத்தில் போட்டுக்கிறதெல்லாம் தப்பு.
ம். ம்.
அந்த மாலையை கொண்டுட்டு வந்து உன் வீட்டில் இருக்கு இல்லையா பூஜை படங்கள், அதில் போடு. உன் வீட்டில் விக்கிரகம் வச்சிருக்கிறியா, அதில் போடு. கடவுளுக்கு நீ எப்படி நிகராக மாறுவ? அது கடவுளுக்குன்னு பண்ணப்பட்ட விஷயம் இல்லை அது.
ம். ம்.
சரி, கடவுளுக்கு பூ போட்டாச்சு, அந்த பூ மாலையை தூக்கி நீ போட்டுட்டா, கடவுள் இருக்கிற விக்கிரகத்தில் நீ ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக இருக்க முடியுமா? சிவாச்சாரியர்கள் இருக்கும்போது தொப்பலாக இருப்பாங்க, மழை மாதிரி வேர்த்து ஒழுகும்.
ம்.
அங்கே கருவறை வந்து இருட்டாக தான் இருக்கும். அதான் தாயினுடைய கருவறையும் இருட்டு, சாமியினுடைய கருவறையும் இருட்டு. அதுக்கு தான் பேர் கருவறைன்னு வச்சது. தாயினுடைய கருவறைக்கு பேர் என்ன?
ம்.
கருவறை.
ம்.
கர்ப்பப்பையினுடைய கருவறைன்னு தான் சொல்லுவாங்க. அது மாதிரி சாமி இருக்கிற இடம் எப்படி? கருவறை.
ம்.
சரிங்களா? ரெண்டுக்கும் பேர் எப்படி வச்சுருக்காங்க பாருங்க, கருவறை தான்.
கருவறை. ம்.
சரிங்களா?
ம்.
மிகப்பெரிய ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு இடம் தான் கருவறை.
ம். ஓகே.
அங்கே விக்கிரகத்தில் அதுக்கு எவ்வளோ வழிபாடுகள் பண்ணுறாங்க, எவ்வளோ வேத மந்திரங்கள் ஜெபிக்கப்படுது, எவ்வளோ பிரதிஷ்டை பண்ணப்படுது. அங்கே போட்ட மாலையை நீ போட்டதுனால கடவுளாக மாறிட முடியுமா? இல்லை பெரிய மாற்றத்தை நீ காண்ற புரியா? அது ஒன்றும் இல்லை. இல்லை, நான் கேட்குற கேள்வி புரியுதாம்மா?
ம். ம். ம்.
அந்த மாலையை நீ போட்டதுனால ஒரு மிகப்பெரிய மிராக்கள் நடந்துட போகுது உன்னுடைய வாழ்க்கையில், ஒரு பெரிய மாற்றத்தை சந்திச்சிட போறியா?
புரியுது.
ஆனால் என்னை பொறுத்தளவுக்கு அது பாவங்கிறான்.
ம்.
தனிப்பட்ட கருத்து, பொதுவான கருத்து இல்லை, என்னுடைய கருத்து இது.
ம். ம். ம்.
அது வேண்டாங்கிறேன்.
ம்.
அப்படி ஒரு விஷயத்தை பண்ணாதீங்க. கடவுளுக்கு கொடுக்கப்பட்ட பூக்களையோ பிரசாதங்களையோ வாங்குங்க.
ம்.
உங்களுடைய வீட்டில் இருக்கிற சாமி படங்களுக்கு போட்டு அழகு பாருங்க.
ஓகே.
தேவையில்லாமல் கொண்ட காரில் வைக்கிறது, தேவையில்லாமல் கொண்டு போய் பைக்கில் போடுறது, கழுத்தில் போட்டுக்கிறது, இதெல்லாம் தப்பு.
ம். ஓகே.
கடவுளுன்னா கடவுள் தான், அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை கொடு.
ம்.
சரி, அப்பான்னா அப்பா தான், அம்மான்னா அம்மா தான், மனைவினா மனைவி தான், பிள்ளைங்கன்னா பிள்ளைங்க தான்.
ம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து மக்கள் பண்ணிக்கிட்டு இருக்குதா, ஆனால் கரெக்டாக பண்ணுறாங்களா தப்பாக பண்ணுறாங்களான்னு தெரியாமலே பண்ணிக்கிட்டு இருந்த நிறைய விஷயங்களுக்கு இதை தான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி, வாழ்க வளமுடன்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.